எதிர்பார்த்தேன் ப்ரோ, தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏதோ ஒரு கேவலமான விஷயத்துல மாட்டுவார்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி காலங்காத்தால ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, உண்மையாவே இந்த மனுஷன் எல்லாத்தையும் தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா? ஒரு பொண்ணு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கும் போது அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள அந்த பொண்ணு இருக்கான்னு இவருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம சாதாரணமா நம்ம ரெஸ்ட் ரூம்குள்ள போற மாதிரி இருந்தா கூட எல்லாரும் காமனா புழங்கிட்டு இருக்கும்போது தட்டிட்டு போறதோ இல்ல லைட்டா தள்ளி பார்த்துட்டோ போறதை தான் நம்ம பண்ணுவோம். பட் இவர் இன்னைக்கு காலங்காத்தால என்ன பண்ணிருக்காருன்னா, ஏதோ ஒரு பொண்ணு வந்து ஆக்சுவலா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இருக்கிற தெரிஞ்சு போனாரா தெரியாம பண்ணாராலாம் தெரியல. ஆனா டக்குன்னு ரெஸ்ட் ரூம்க்கான கதவை வந்து ஓபன் பண்ணிட்டு ஒரு நியூஸ் வருது. என்ன ப்ரோ சொல்ற, லைவ்ல அப்படி ஒரு சீன் பார்க்கவே இல்லை, என்ன கதை ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, எஸ் லைவ்ல அந்த சீனை மொத்தமா கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. பட் இந்த பிரச்சனையை பத்தி நேத்து நைட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. பட் நான் உடைக்கல அந்த பிரச்சனை. ஏன்னா நான் உடைச்சி அது லைவ்ல போடாம விட்டு அப்புறம் நான் நெரேட்டிவ் செட் பண்ண மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு நான் போடாம விட்டேன். காலையிலேயுமே நான் பேசாம இருந்ததுக்கான காரணம் என்னன்னா, இதை பத்தி லைவ்ல ஏதாவது சின்ன விஷயம் வந்தாதான் நம்ம பேசணும்னு வெயிட் பண்ணேன். பட் இன்னைக்கு காலையில சின்னதா ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. என்னன்னா, இந்த டாபிக்கை பத்தி நம்ம கானா வினோத் அவர்களும் கமாருதீன் அவர்களும் வீட்டுக்கு வெளியே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு கிளிப் மட்டும் லைவ்ல மாட்டிக்கிச்சு. என்னன்னா சொல்லிட்டு இருக்காங்க, அவர் இப்படி பண்ணிருக்க கூடாடா, அவர் தெரிஞ்சு பண்ணாரான்னு தெரியல, பட் இருந்தாலும் பொண்ணுங்கெல்லாம் இருக்கும்போது அது கொஞ்சம் பார்த்து பண்ணணும்டா, டப்புன்னு ஒரு மாதிரி போயிட்டாரா, அது அந்த பொண்ணு ஒரு மாதிரி இப்படி பொத்திட்டு உட்கார்ந்துருந்துச்சுடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பேசிட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ அந்த விஷயத்த ரெண்டு விதமா பார்க்க முடியுது இப்போ சோசியல் மீடியால. ஒன்னு, எனக்கு கிடைச்ச நியூஸ் படி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் கிளியரா சொல்றேன். எனக்கு வந்த நியூஸ் படி ஏதோ ஒரு பொண்ணு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவரு யூஸ் பண்ணதை கவனிச்சாருன்னா நமக்கு தெரியல, யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவர் டக்குன்னு கதவை தள்ளிட்டு உள்ள போயிட்டதா ஒரு நியூஸ் வருது. ஓகேவா? டக்குன்னு கதவை தள்ளிட்டு உள்ள போயிட்டதா நியூஸ் வருது. உள்ள அவங்க உட்கார்ந்துருக்குமோ பதறிட்டாங்க போல. டக்குன்னு அந்த விஷயத்த பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு பேசி அந்த விஷயத்தை வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி அந்த டாப்பிக்கை நடக்காத மாதிரி லைவ்ல காமிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. இன்னொரு சைடு நம்ம சோசியல் மீடியால கவனிக்க முடியுது. ஏன்னா இந்த விஷயம் லைவ்ல காட்டவே இல்லை. அது வந்து இந்த விஷயத்தை லைவ்ல சுத்தமா காட்டல. இது வினோத் அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் தான் ஓகே இப்படி ஒரு விஷயம் நடந்தது உண்மைதான் சொல்லி தான் அந்த டாபிக்கை எடுத்திருக்கேன். இல்ல ஒரு பொண்ணு ரெஸ்ட் ரூம்ல உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் Diwagar அவர்கள் வந்து திறந்துட்டு போல, அந்த பெண்களை வந்து யூஸ் பண்ண எல்லாம் வெளியே உட்கார்ந்து இருந்தாங்க. ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்காண்டி வெளியே உட்கார்ந்து இருந்தாங்க. அப்படி அவசரமா உட்கார்ந்து இருக்கும் போது டக்குன்னு இவர் யாரை பத்தியும் கேர் பண்ணாம அவர் பாட்டு திறந்துட்டு போயிட்டாரு. எப்படி யாரை பத்தியும் கேர் பண்ணாம அவர் பாட்டு திறந்துட்டு போயிட்டாரு. பெண்கள் வந்து ரொம்ப அவசரத்துல வெளியே உட்கார்ந்துருந்தாங்க. ஸோ பெண்கள் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து தானே யூஸ் பண்ணணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே யூஸ் பண்ணணும். பட் இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஒரு சில விஷயங்கள் வருது. ஸோ இந்த இடத்துல எந்த விஷயத்தை நம்பன்னு எனக்கு தெரியல. ஓகேவா? ஏன்னா லைவ்ல வரல. ஸோ லைவ்ல வராதப்போ நான் எதையுமே போல்டா பேச முடியாது. அதனால தான் நான் ரெண்டு விஷயத்தையுமே சொல்றேன். ஒரு சைடு கேட்டப்போ ஏதோ ஒரு பெண்மணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு திறந்துட்டு உள்ள போயிட்டாரு. அப்போ பாவம் அவங்க உள்ள உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனையாகி கன்ஃபெஷன் ரூம் கூட்டு பேசி வாங்கி இதை வந்து பெருசாக்க கூடாது, தெரியாம தவறுதலா நடந்த விஷயம்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க ஒண்ணு கேட்கலாம், ப்ரோ ஒரு பொண்ணு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாப்பா இல்லாம ப்ரோ யூஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பா உள்ள தாப்பா இருந்திருக்கும்ல ப்ரோன்னு சொல்லி ஒண்ணு கேட்பீங்க. அதே டவுட் எனக்கும் இருந்துச்சு. பட் அதே ஆள் இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாங்கன்னா, சீசன் 7ல ஒண்ணு நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? சீசன் 7ல பிரதீப் ஆண்டனி மேல வச்ச பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, ரெஸ்ட் ரூமை வந்து பூட்டாம அவர் உட்காந்து ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி தான் வந்துச்சு. உச்சா அடிச்சிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க. சாரி, இந்த வேர்டை யூஸ் பண்ணதுக்கு மன்னிச்சுக்கோங்க. பட் சொன்னது சீசன் 7ல என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரெஸ்ட் ரூமை தாப்பா போடாம நின்று யூஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க. பட் அந்த டைம்ல கேட்டப்போ நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல ப்ரோ, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தாப்பாவே பிரச்சனையா தான் இருந்துச்சு. ஏன் அந்த தாப்பாவை பிரச்சனையா வச்சிருக்காங்கன்னா, அப்படி அந்த தாப்பா பிரச்சனையா வச்சிருந்தாதான் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வெடிக்கும், சில பல கண்டென்ட் வரும்னு சொல்லிட்டு வாண்டடா தாப்பா வந்து இஷ்யூ பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால தாப்பா வந்து அங்க உடஞ்சுதான் இருந்துச்சு. அதனால தான் பிரதீப் அவர்கள் வந்து அந்த தாப்பாவை சரியா பூட்டாம நின்று யூஸ் பண்ணாரு. பட் அதை யூஸ் பண்ணி இவங்க ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைம் பேசியிருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சேம் அதே மாதிரி இங்கேயும் தாப்பா இஷ்யூ இருக்குதா, இல்ல அந்த பொண்ணு அப்பதான் உள்ள போனாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் காலையில ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதை லைவ்ல கட் பண்ணி தூக்கிட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ வெளியே சோசியல் மீடியால ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, இதை நான் வந்து எதையுமே கன்ஃபார்ம் பண்ண விரும்பல. நான் இருக்கிற விஷயத்தை அப்படியே சொல்றேன். ஏன்னா நான் வந்து எதையுமே ஆணித்தனமா இதுதான் உண்மை அதுதான் உண்மைன்னு சொல்ல வரல. என்னோட கொஸ்டின்ஸை மட்டும் தான் வைக்கிறேன். இப்போ சோசியல் மீடியால ஒரு விஷயம் வருது, இல்ல ப்ரோ பெண்கள்லாம் சைட்ல யூஸ் பண்ண நின்றுட்டு இருந்தாங்க, அப்ப இவர் பாட்டுக்கு எல்லாரையுமே கண்டுக்காம ஒரு பாட்டுக்கு யூஸ் பண்ண போயிட்டாரு. ஒரு ஆம்பளை அப்படி பண்ணிருக்க கூடாதுல்ல, வேற ஏதாவது ரெஸ்ட் ரூமுக்கு போயிருக்கலாம்ல, பெண்கள் அவசரம் பாவம் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை ஆச்சு. அதை தான் வினோத் அவர்கள் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. ரம்யா அவர்கள் வெளியே அவசர அவசரமா உட்கார்ந்துருந்தாங்க, Diwagar வந்து உள்ள போயிட்டாருன்னு சொல்லி தான் வினோத் அவர்கள் பேசுறதா ஒரு சில பேர் சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க லைவ்ல பாத்தீங்களா? நீங்க லைவ்ல பாத்தீங்களா? அதாவது லைவ்ல இப்படி ஒரு சீன் வரவே இல்லை. காலையிலே இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம்ல ஒரு சீன் நடந்த மாதிரி லைவ்ல காமிக்கவே இல்லை, சுத்தமா காமிக்கல. அப்போ நீங்களும் லைவ்ல பார்க்கல, கரெக்ட் தானே? அப்போ எப்படி நீங்க இப்படி ஒரு விஷயத்த போடுறீங்க சோசியல் மீடியால? ஏன்னா என்னால இப்படி ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது. ட்விட்டர் பக்கம் எல்லாம் போனா திவாகருக்காக சப்போர்ட் பண்ற நிறைய பேர் வந்து ஆக்சுவலி இப்படி தான் போட்டுட்டு இருக்காங்க. இல்ல ப்ரோ இப்படிதான் நடந்துச்சு, எல்லாருமே நரேட்டிவ் செட் பண்றாங்க, அவர் மேல வந்து கெட்டதை போட ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க. பட் நீங்க லைவ்ல பாத்தீங்களா? லைவ்ல பார்க்கல. ஏன்னா நானும் லைவ்ல பார்க்கல. காலையிலேருந்து எல்லாருமே லைவ் பார்த்துட்டு இருக்கோம். காலையில லைவ்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் இல்லவே இல்லை. பட் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தெரிய வந்ததே கானா வினோத்தருக்கு வெளியே உட்காந்து பேசும்போது தான். ஏன்னா அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு, ஏ அவர்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லணும்டா, அவர்கிட்ட யாராவது தயவுசெய்து எடுத்து சொல்லுங்கடா, எல்லாரும் புழங்கும் போது இப்படி பண்ணக்கூடாதுடா, எல்லாரும் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து நான் யூஸ் பண்ணணும், முக்கியமாக பெண்கள் இருக்கும்போது ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தானே போகணும், அவர் யாராவது தயவுசெய்து எடுத்து சொல்லுங்கடா அப்படின்ன மாதிரி தான் கானா வினோத் அவர்கள் பேசுகிறாங்க. ஸோ அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. பட் நான் கேட்ட வரத்துக்கு ரெஸ்ட் ரூம் யாரோ யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு லைட்டாக திறந்த மாதிரி தான் சொன்னாங்க. பட் வெளியே இல்லை ப்ரோ பெண்கள் யூஸ் பண்ண நின்னாங்க, இவர் உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. ஸோ இதில் எதை நம்பனே நமக்கு தெரியல. ஸோ லைவ்ல வராத வரத்துக்கு நம்ம எதையுமே ஆணித்தனமாக சொல்ல முடியாது. அதனால நான் எதுக்குமே ஸ்டாண்ட் எடுக்கல. ஆனால் இங்கே தண்ணி போல நிறைய பிரச்சனையை பண்றாரு அப்படிங்கிறது உண்மை. நிறைய கேவலமான விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா அசிங்கப்பட்டு தான் அந்த வீட்டை விட்டு வெளியே வர போறாரு. குறிப்பிட்ட நாட்கள்ல கவனிச்சுன்னா அது ஒரு ரீசன்ட் டைம்ஸ் அவருக்கு நல்ல ஒரு பேர் கிடைச்சிச்சு. ஓகே, தண்ணி பழம் நல்ல மனுஷன்பா, நல்ல மனுஷன்பா, கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல பேர்களை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பட் இப்போ ஒரு 3-4 டேஸா கவனிச்சீங்கன்னா அந்த பேர் எல்லாமே உடஞ்சி, இவன் யாரையா பொம்பளை பொறுக்கியா இருப்பான் போல, இப்படி பண்ணிட்டு இருக்கான், தங்கச்சியை போய் கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்கறான், அங்க ஒரு பொண்ணை இடிச்சு ஒரு மாதிரி எட்டி பார்க்கறான், இப்படி எட்டி பார்க்கறான், அப்படி எட்டி பார்க்கறான், இப்படி எட்டி பார்க்கறான்னு சொல்லிட்டு பேர்களை மாத்தி மாத்தி இப்போ குமிச்சிட்டு இருக்காங்க தண்ணி பழத்துக்கு. உண்மையாவே தண்ணி பழம் அந்த வீட்டுக்கு அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படிதான் பண்றாரு. நம்ம தான் ஒரே ஐடியா இந்த மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட்டை கொடுத்து சப்போர்ட்டை கொடுத்து தூக்கிட்டு இருக்கோம். நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், என்னதான் அவன் நல்லது பண்ணாலும் அவர் வெளியே என்னென்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியும். அந்த புத்தி மாறாது, அந்த புத்தி தொடர்ந்து வரதான் செய்யும். ஸோ வீட்டுக்குள்ள அந்தந்த விஷயங்களை பண்ணுவாருன்னு சொல்லியாச்சு. இடையில கூட கானா வினோத்தை பார்த்து நீலாம் என்கிட்ட பேச தகுதியே இல்லாத ஆள், என்னோட தகுதி உனக்கு தெரியுமா, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா மாதிரி பேசுறாரு. அப்பதான் அந்த இடத்துல கானா வினோத் அவர்கள் தகுதி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாத அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்ம தண்ணி பழம் மீன் பண்றது எதுன்னு உங்களுக்கே தெரியும். அவர் இருக்கிறதுல மிகப்பெரிய வெறி பிடிச்ச ஒரு ஆள் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். வெளியே ஆணவ கொலைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசின ஒரு ஆள். அந்த அளவுக்கு ஒரு முட்டா பீஸு தான் அது, ஓகேவா, ஒரு தற்கொலை பீஸு. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அது தகுதியை பத்தி பேசுறது அதை தான் பேசுது. தான் வந்து அந்த மாதிரி ஒரு ஆள் அப்படின்னு தான் பேசுது. ஏன் ரம்யா கிட்ட கூட சொல்லியிருப்பாரு, உனக்கெல்லாம் என்கிட்ட பேச தகுதியே கிடையாது, என்னோட தகுதி என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆள் அந்த வீட்டுக்குள்ள விட்டு நம்மளை தான் கிறுக்காக்குறாங்க. அவங்களோட டிஆர்பிக்காக இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பண்ண வச்சு நம்மளை தான் கிறுக்காக்குறாங்க. இதெல்லாம் லைவ்லையும் கட் பண்ணி தூக்கிடுறாங்க. அப்போ எப்படி தான் பேச? அப்போ பிரதீப் ஆண்டனி மேட்ரு அவ்வளோ பெருசாக எடுத்து பேசணும், நீங்கள் இந்த மேட்டரையும் பெருசாக எடுத்து பேசணும்ல. சாட்டர்டே சண்டே ஒரு வார்னிங்காச்சும் கொடுக்கணும்ல. எதோ என்னமோ நடந்துட்டு போட்டுங்க. இப்போ நீங்கள் சொன்ன வழிக்கே நான் வரேன். ரம்யா அவர்கள் யூஸ் பண்ண இருந்தாங்க, இவர் வந்து யாரையும் யூஸ் பண்ண விடாம வேகமாக பிச்சுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கலாமே, அதுக்கும் ஒரு வார்னிங் கொடுங்க. பொண்ணுங்க வந்து யூஸ் பண்ண நிற்காங்கன்னா ஒரு அர்ஜென்ட் நிற்கிறாங்க, நிற்கும் போது நம்ம தான் கொஞ்சம் பார்த்து ஓகே நீ போயிட்டு வாமா, சரிம்மா நீ போயிட்டு வாமான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர் டீலக்ஸ் ரூம் தானே, டீலக்ஸ் ரூமா இருக்கும்போது இவர் அவரோட ரெஸ்ட் ரூம்க்காச்சும் போயிருக்கலாம். அப்போ இவர் என்னதான் பண்ண ட்ரை பண்றாரு சொல்லுங்க? இவர் என்னதான் பண்ண ட்ரை பண்றாரு? ஒன்னே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த மனுஷனை இந்த வீட்டை விட்டு வெளியே எடுக்கலனா இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை இழுத்து கையில வைப்பாரு. கண்டிப்பா ஒரு பிரச்சனை இழுத்து கையில வைப்பாரு, கண்டிப்பா பிரச்சனை வரும். அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா வரும். நான் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. சும்மா சும்மா எல்லாரையும் பிடிச்சி நோண்டுறது, ஒரு மாதிரி தடவுறது, எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பார்க்கலாம் இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? கானா வினோத் அவர்கள் பேசின வீடியோ கண்டிப்பா உங்களை சில பேர் பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? லைவ்ல கட் பண்ண விஷயம், ரெஸ்ட் ரூமை திறந்துட்டு போன விஷயமா, இல்ல பெண்களை ரெஸ்ட் ரூம் போக விடாம இவர் ரெஸ்ட் ரூம் போன விஷயமான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். லைவ் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் போரிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். சேம் நேற்று நடந்த பிரச்சனை தான் லைவ்ல போயிட்டு இருக்கு. திரும்பியும் நம்ம விஜய் பாரு பிரச்சனை ஆச்சு, இப்போ விஜய் பாரு பிரச்சனை தான் வேலை செய்ய மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதே வச்சு கண்டென்ட் முடிச்சு விட்டுருவோம் போல இன்னைக்கு. ஸோ பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.